Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா காரசாரமாக ஸ்பைசியான மீன் பொளிச்சது மாதிரி வெண்டைக்காய் பொளிச்சது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 10 வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற வெண்டைக்காவை இளம் வெண்டைக்காவை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் அலசிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காம்பை கட் பண்ணிவிட்டு சைடில் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உப்பு காரம்லாம் நல்லா உள்ளே இறங்கும். எல்லா பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவெல்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. இது கூட காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் திரும்ப ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் பொடியை நறுக்கின பச்சை மிளகா 1 டீஸ்பூன், இஞ்சி 1 டீஸ்பூன், பூண்டு 1 டீஸ்பூன் எல்லாமே நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பூண்டு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் பொடியை நறுக்கின வெங்காயம் 2, அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மீடியம் சைஸில் 3 தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு தக்காளி அப்படியே சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு வெண்டைக்காய் வந்து லைட்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் அப்படியே கலந்து விடுங்க. வெண்டைக்காய் வந்து உடஞ்சிராமல் கலந்து விட்டுக்கோங்க.
வெண்டைக்காய்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போது ஒரு வாழை இலையை அடுப்பில் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி வாட்டி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை வாழை இலையில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக எலுமிச்சைப்பழம் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி புழிஞ்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாழை இலையை நாலு பக்கமும் நல்லா மடித்து நார் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடலாம். இந்த மாதிரி நாலு பக்கமும் மடிச்சுட்டு இந்த வாழை இலையோட நார் வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. ஒரு தோசை தவா வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட்டி வச்சுருந்த வெண்டைக்காவை தவா மேலே வச்சுட்டு அடுப்பை மீடியமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் ரெண்டாவது பக்கமும் திருப்பி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாழை இலை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம வெண்டைக்காய் பொளிச்சது. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த வாழை இலையோட வாசனையோட இந்த வெண்டைக்காய் பொளிச்சது செம்மையாக இருக்குது. ரொம்ப சூப்பராக தயாராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், வெண்டைக்காய்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு நம்ம வெண்டைக்காய் பொளிச்சது. மீன் பொளிச்ச மாதிரியே வெண்டைக்காய் பொளிச்சதும் நல்லா சாஃப்டாக சூப்பராக காரசாரமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.